ஒரு இளம் நடிகை அரசியலுக்கு வர துடிக்கிறதா திரையுலகம் சொல்லியிருக்காங்க. அவங்க யாருன்னு பார்க்கலாம் வாங்க. கடந்த ஆண்டு ஐஸ்வர்யா அவங்களோட இயக்கத்துல லால் சலாம் படம் மூலமா அறிமுகமானவங்க தான் நடிகை அனந்திகா சனில்குமார். இவங்க கேரளாவை சேர்ந்தவங்க. இவங்க இந்த படம் மூலமா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானாங்க. இப்போ ரீசெண்டா அவங்க தெலுங்குலையும் ஒரு படம் நடிச்சிட்டு வர்றதா சொல்லியிருக்காங்க. இதற்கிடையில ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொண்ட அனந்திகா அவங்க கிட்ட cinema பயணம் குறித்து கேட்டதுக்கு அவங்க சினிமாவையும் தாண்டி உங்களுக்கு பெரிய என்ன ஆசை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு அனந்திகா அவங்க சினிமாவில் நல்ல படம் நடிக்கணுங்கிறது தான் என்னுடைய பெரிய ஆசையினும் இதையும் தாண்டி நான் சட்ட படிப்பு முடிச்சிருக்கேன்னும் சொல்லியிருக்காங்க. தான் ஒரு அரசியல்வாதியா தேர்தலில் போட்டியிட விரும்புறதாகவும் அதுதான் என்னுடைய உச்சக்கட்ட ஆசையினும் சொல்லியிருக்காங்க நடிகை அனந்திகா.